Hello, welcome everyone. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். டால்டாவுக்கும் நெய்க்கும் என்ன வித்தியாசங்கிறத பற்றியும், dalda நம்ம உணவில் சேர்க்கறதுனால என்னென்ன கெடுதல் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வனஸ்பதியை சாப்பிட்றதுனால என்னென்ன கெடுதல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் இருக்க டிரான்ஸ்ஃபேட் காரணமாக இதய நோய், குடல் புற்றுநோய், உடல் பருமன் ஏற்படுது. நம்மள நினப்போம், நாங்கள் தான் டால்டாவே வீட்டில் சமைக்கிறது இல்லையே, நாங்கள் வாங்குறதே இல்லை அப்படின்னு. ஆனால் ஸ்வீட் ஸ்டாலில் நிறைய ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். கேட்டால் நெய் மைசூர் பாக், நெய் ஸ்வீட்னு சொல்லுவோம். எல்லா பேக்கரியிலையுமே நெய்யில் செய்கிறது கிடையாது. அதே போல் எல்லா பேக்கரியிலையுமே டால்டாவும் செய்கிறதில்ல. வனஸ்பதி அப்படிங்கிறது ஹைட்ரஜனேட்டப்பட்ட ஒரு தாவர எண்ணெய். அதனால் இதில் டிரான்ஸ் கொழுப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இருதய நோய்க்கு அதிக வாய்ப்புள்ளது. மாட்டு இறைச்சியில் இருக்கிற கொழுப்பமிலங்களை விட மிக மிக அதிகமாக இந்த டால்டாவில் இருக்குது. ஆனால் நெய் சாப்பிடுவதனால் உடல் பருமன் ஏற்படாது. ஆனால் நம்மள நிறைய பேர் நெய் கொலஸ்ட்ரால்னு நினச்சிட்ருக்கோம். எந்த வயதினருமே நெய் சாப்பிடலாம். நெய் செரிமானத்திற்கு ஏற்ற உணவு. உணவு விரைவில் செரிமானமாகிவிடும். கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் கூட நெய் சாப்பிடலாம். நெய்யில் நல்ல கொழுப்பு தான் உள்ளது. ஆனால் டால்டாவில் மாட்டிறைச்சியை விட அதிகமான பல மடங்கு அதிகமுள்ள கெட்ட கொழுப்பு தான் உள்ளது. நெய் சாப்பிடுபவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக தான் இருப்பார்கள். காரணம், மூளை செல்கள் தூண்டப்படுவதால். இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. மூட்டு தேய்மானத்தை தடுக்கிறது. அதனால் மூட்டு வலி வராமல் பாதுகாக்கிறது. சருமமும் அழகாகிறது. சரும வறட்சியை தடுத்து சருமத்தை அழகாக்குகிறது. குடல் புண்களை ஆற்றுகிறது. தலைமுடிக்கும் மிகவும் நல்லது. பொடுகு பிரச்சனையையும் குணமாக்கும். வெறும் வயிற்றில் நெய் சாப்பிட்டால் புற்றுநோய் செல்கள் அழியும். குறிப்பு: நெய்யை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதேபோல் வெயிலிலும் வைக்கக்கூடாது. டால்டாவிற்கு பதில் நெய்யவே பயன்படுத்துவோம். ஆரோக்கியத்துடன் இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.